ஹலோ நண்பர்களே, குவைத்தில் போலீஸ் செக்கிங்கின் பொழுது ஒரு பெண்ணை நிறுத்தி அந்த பெண்ணிடம் ஆவணங்களை கேட்டு அந்த பெண்ணினுடைய உடலை தொட்டு சோதனை செய்ததற்காக ஒரு போலீஸ் அதிகாரி வந்து பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. குவைத் மற்றும் சவுதி இணைந்து பலஸ்தீன் மக்களுக்கு உதவ போகிறதா அறிவிச்சிருக்காங்க. அடுத்து குவைத்தில் ப்ராஜெக்ட் விசாவில் இருக்கிறவங்க வேறு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு மாறிக்கிடலாம், அதற்கான ஃபீஸ் வந்து 350 தினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன செய்திகள் குவைத் பற்றி வந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் மற்றும் சவுதி இணைந்து பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவ போகிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம், அவர்களுக்கான வாழ்க்கை முறை, இது எல்லாத்தையுமே நாங்கள் பொறுப்பெடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்காக பெரிய ஃபண்டை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒதுக்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் போரை நிறுத்துவது குறித்து எந்த ஒரு முன்னேற்றமும் தற்பொழுது வந்து இல்லை. இதற்கான எந்த ஒரு அறிவிப்பையுமே அரபு நாடுகளுமே வந்து வெளியிடலை. நெத்தன்யாகு இஸ்ரேலினுடைய பிரதமர் வந்து மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அனைத்து டெரர் குரூப்பையும் வந்து ஒழிப்பது வரைக்கும் எங்களுடைய இந்த போர் அப்படிங்கிறது நிறுத்த முடியாது அப்படின்ட்டு யூஎன், அதாவது யுனைடெட் நேஷன்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் தற்பொழுது லெபனானில் வந்து ஒரு கிரவுண்ட் இன்வேஷனை வந்து தற்பொழுது ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அங்கே உள்ளே போய் அவர்களை தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து தற்பொழுது இருக்குது. இதற்கு பிறகு மிடில் ஈஸ்ட் அப்படிங்கிறது எங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நெதன்யாகு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் தற்பொழுது போலீஸ் செக்கிங், அதாவது விசா இல்லாமல் இருக்கிறவங்க, போதைப்பொருள் விற்பனை செய்கிறவங்க, குவைத்தில் இல்லீகலான முறையில் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாத்தையும் பிடிப்பதற்கு செக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. இதில் நேற்று ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, ஒரு பெண்மணியை நிறுத்தி அந்த பெண்மணிகிட்ட ஆவணங்களை கேட்டு அந்த பெண்மணியினுடைய உடல் பாகங்களெல்லாம் வந்து செக் பண்ணியிருக்காங்க. தற்பொழுது அந்த பெண்மணி வந்து ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. இந்த மாதிரி என்னை வந்து தொட்டு செக்கிங் பண்ணுறது அப்படிங்கிறது குவைத்தில் நடைமுறையில் இல்லாதது, ஆனால் அதை வந்து என்கிட்ட பண்ணியிருக்காங்க, நான் ஒரு பெண்மணி, எனக்கு அது ரொம்பவே வந்து ஒரு இடைஞ்சலாக இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் தற்பொழுது அந்த போலீஸ் அதிகாரி வந்து பணியிடை நீக்கம் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல் செக்கிங்கின் பொழுது ஒரு பெண்ணை தொட்டு வந்து அவர்கள்ட்ட விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லை. அந்த போலீஸ் அதிகாரி எதற்காக அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியலை. அவர் மேலே ஆக்ஷனும் எடுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் கவர்மெண்ட் செக்டரில் ப்ராஜெக்டில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் அவர்களுடைய ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ ஊருக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. என்ன காரணம்னா விசா டிரான்ஸ்ஃபரில் நிறைய பிரச்சனைகள் இருப்பதால் தற்பொழுது அதற்கு ஒரு தீர்வை குவைத்தினுடைய கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் செக்டரில் ப்ராஜெக்ட் விசாவில் இருக்கக்கூடிய நபர்கள் நவம்பர் 7ஆம் தேதியிலிருந்தோ நவம்பர்லேருந்து அவங்க வந்து விசாவை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி சேஞ்ச் பண்ணுறதற்கு முக்கியமான ஒரு சில முக்கியமான ரீசன்ஸை வந்து போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்க விசாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு 350 தினார் வந்து கட்டணும். ரெண்டாவது, அவருடைய அந்த ஸ்பான்சர் வந்து கண்டிப்பாக அதற்கு அனுமதி அளிச்சிருக்கணும். மூணாவது, அந்த அவர் இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பைர்டு லெட்டர் வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. குவைத்தில் எல்லாருமே, அதாவது ப்ராஜெக்டில் வேலை பார்க்குறவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா ஊருக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இருப்பதை தவிர்ப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்த செய்தி, குவைத்தினுடைய அர்டல் பாலைவன பகுதியில் ஒரு ஆசிய நாட்டை சேர்ந்த வெளிநாட்டவர் தூக்கு போட்டு இறந்திருக்காரு. இவர் ஆட்டு தொழுவத்திலையா அல்லது ஒட்டக தொழுவத்திலையான்னு தெரியல. அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு காவலாளி, வெளிநாட்டவர். நைட்டு நேரம் அவர் தூக்கு போட்டு இறந்துருப்பார் போல். காலையில் குவைத்தி வந்து அந்த இடத்திற்கு போன போது தூக்கில் தொங்கிக்கிட்டு இருந்திருக்க பார்த்துருக்காரு. உடனடியாக போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லி உடனடியாக அந்த இடத்திற்கு போன போலீஸ் அவருடைய உடலை கைப்பற்றியிருக்காங்க. அந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்த்துருக்காங்க. இப்போ விசாரணை வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் வேலைக்காக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் வேலை பிடிக்கல அல்லது வேலை சரியில்லை அப்படின்னா ஊருக்கு போங்க. இந்த மாதிரி எந்த ஒரு தவறான முடிவையும் எடுக்காதீங்க. அதே போல் ஊர்லேருந்து குவைத்திற்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட டெய்லி கால் பண்ணி பேசுங்க. அவங்க என்ன நிலைமையில் இருக்காங்க, எதுவும் பிரச்சனையில் இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குவைத்திற்கு ஃபேமிலி கஷ்டப்படக்கூடாதுன்னு வாரோம். நம்ம கஷ்டத்தை யாருமே வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியோட தொடர்ந்து கான்டாக்டில் இருங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.